வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட வெங்காடு காலனி பஜனை கோவில் குறுக்கு தெரு பகுதியில் மிகவும் மோசமான நிலையில் இருந்த காரணத்தினால் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை வெங்காடு ஊராட்சி சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் இன்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் வெங்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பல்வேறு மக்கள் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் வெங்காடு ஊராட்சிக்கு அடங்கிய வெங்காடு காலனி பஜனை கோவில் குறுக்கு தெரு பகுதியில் மிகவும் மோசமான நிலையில் இருந்த சாலையினை புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை வெங்காடு ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சாலை பணியினை வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் இன்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.